அதிகப்படியான நார்ச்சத்து புரதச்சத்து நிறைஞ்ச kambu dhosa இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவுமே ஒரே மாதிரியான இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிடாம நம்ம உடல் சோர்வை நீக்கி உடல் வலி நீக்கி டாக்டர்கிட்டேயே போகாமல் இந்த ஹெல்த்தியான kambu dhosa எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அந்த கம்பு நம்ம ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற தூசிலாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 தடவை கழுவி எடுத்த பிறகு நான் இதை ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கிறேன். இதை நம்ம ஒரு இரவு முழுவதும் ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. 3லேருந்து 4 மணி நேரம் ஊறினாலே போதுமானது. இது கூட நம்ம எந்த விதமான அரிசியோ இல்லை வேறு எதுவுமே சேர்க்காம கம்பு மட்டுமே பயன்படுத்தி தான் இதை நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு. இது 3 நேரம் ஊறின பிறகு எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து முடித்த பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு இதுக்கு காரத்தை கொடுக்கறதுக்கு நம்ம பச்சை மிளகாவோ இல்லை காஞ்ச மிளகாவோ சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் இன்றைக்கி ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் ஒரு 3 துண்டு இஞ்சியும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சீரகமும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி பாதி அளவு ஊற்றி நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கம்புன்றதுனால நைஸாக அரைக்க வராது, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு நல்லா தாளித்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ இது கூடவே இது காரத்தை கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையுமே சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பாதி அளவு வதங்கி வரணும். இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாவில் நம்ம வதக்கினதை சேர்த்து தோசை செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் தேவையான வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். கேப்சிகம், கேரட், பீன்ஸ்லாம் கூட கொஞ்சம் வதக்கி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் மட்டும் சேர்த்துருக்கேன். வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஃபுல்ஃபில்லான ரெசிபியாக இருக்கும். நம்ம அந்த அளவுக்கு கார்போஹைட்ரேட் இல்லாமல் ஒரு ஃபுல் அண்ட் protein ரிச்சான ஒரு ஃபுட்டாக இது இருக்கும். கண்டிப்பாக காலை மாலை இரவு உணவுக்கு இது ரொம்பவே சிறந்த ஒரு இதுவாக இருக்கும். ஸ்நாக்ஸாக கூட இதை கொடுத்துக்கலாம். இப்போது கேரட்டோடு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன்.
கொத்தமல்லி சேர்த்து வேணால் அடுப்பை அணைச்சிட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். வதங்கி முடிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் சேர்த்துக்கலாம். மாவில் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் யாருக்கு எந்த பக்குவம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாதிரி வறுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் அடை மாதிரி வேணுன்னா திக்காகவும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அடை மாதிரி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு மேலவே கொஞ்சமாக வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் துருவின கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி மூடி போட்டு நம்ம சிம்மில் வச்சு இதை நல்லா வேக வைக்கணும். கம்புன்றதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். மூடி போட்டு கண்டிப்பாக மூடி வேக வைக்கணும். திருப்பி போட்டால் நம்ம சூப்பரான kambu dhosa ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.